நீங்க கொஞ்சம் குறையட்டும், அது குறைய போய் போடுவோம்.
Okay, vi står lige her.
பெரியம்மா.
Er det dit?
Ej, ikke.
Ja, jeg har lyst til at spise de der kokostopping.
இந்த கணக்கில் எடுங்கோ. ஒன்று வயசு இப்ப சிலது பத்தோ சிலது அஞ்சோ பரிசும் இருக்கு என்ன. அப்ப அதையும் கணக்கு ஏன்னா எங்களுக்கு ஆக்கள் இல்லை, இது ரெண்டா பிரிக்கல அது. ஆனா இதுல சில பேர் கடைசியா வந்திருக்கு நம்ம என்ன
பத்து.
இப்ப என்னண்டா நீங்க அதில் இப்படி போய்ங்கோ பத்து இது மூண்டை இது மூண்டையும் பேச்சு இது மூண்டையும் பேச்சு இதை மூண்டையும் பேச்சு ஒன்று கொடுங்கோ, அது மூண்டையும் பேச்சு ஒன்று கொடுங்க, ஒரே ஒரு பரிசு கொடுங்க.
இல்ல, ஒரு ஒரு ஓ, உணவே வந்து வாங்க. Yeah.
அப்படி விடுங்க. விளங்குதா? இது மூணுக்கும் என்ன அப்படி செய்ய தெரியும்.
ஓ, எட்டு ஒன்பது பத்து.
எனக்கு ஒரு பேர்
ஏழு, இது ஏழு, இது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
Må jeg ikke give dig den på? Tror du ikke, du kan holde det ud alligevel?
ஆனா வெயிலண்டு போட்டதான் நான் வரையில் என்ன பரவாயில்ல. இன்றைக்கு இந்த வருஷம் இந்த அளவு அது காத்தும் இல்லாமல் மழையும்
யாரு ரெண்டு பேரை விட்டு அஞ்சால சிரிக்க விடுங்க.
அந்த பெரிய கேமரா கொண்டு
இல்லை.
பொங்கல் இதுல வைக்கிறதா?
வர.
இஞ்சி வைக்க
பொங்கல் அங்க வைக்க
பானையை தூக்கி பக்கத்துல வச்சு போட்டு பானை சூடு இல்லை, தூக்கி வைக்கலாம். சூடு இல்லை, தூக்கி
எங்க வைக்கணும்?
நல்லா அப்படியே பக்கத்துல வைங்க.
அந்த பானைக்கு மேலே வச்சிருங்க. அப்படியா?
வடையம்
வந்திருக்கு மொழியே இந்த விலை.
குளிர்காண்டு வாங்கிட்டு ஓடி ஓடி இங்கே கடைசி வாங்க வாங்க.
அநியாயமா பெரிய அநியாயமா பெரிய.
நாங்க ஜக்கெட்டே போடாம நிக்கிறோம். நீங்க வந்து வந்து நாலஞ்சு மணி நேரம் இருக்கலாம். நீங்க
அது சரியா? ஜாக்கெட்டை கலட்டி
விஜய் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. நீங்க
ஓகே வாங்க மாமா, நாங்க
நான் போட்டோ எடுக்கல, நான் போட்டோ குயக்கோட்டு.
பச்சையை கட்டாதீங்க, எல்லாத்தையும் கட்டி பேக்க வைங்க. பேக்க வச்சு அடிக்கடி கட்டுகள் இல்லாமல் சொல்லி வைங்க.
கிளிப்படையில இருக்கு.
Ja. Jamen, det er det.
எல்லாமே விளங்கு எங்களுக்கு தான் நான் பூ வச்சா வந்து நான் என்ன செல்வமா சொன்னேன் ஒரு ஒருத்தருக்கு நேரம் இல்லை. அதாவது என்ன நான் பண்ணி போயிட்டா அவங்க நான் கதைச்சு தான் சொல்லுவோம். அப்போ நான் டக்குன்னு முடிவு சொல்லிடலாம். இப்போ ஜெயமாமா உணர்வோம் அதை பார்த்து மேலே பாடம் ஏனண்டா நீங்கள் அஞ்சால வாங்கம்மா. நான் போய் நடுவர்களை கூட்டிட்டு வரேன். நீங்கள் இஞ்சால வாங்க, எடுத்து வச்சுங்க. இஞ்சால வாங்கம்மா.
இது சம்பளம் அங்கே இருக்கு, சங்க
அப்படி வா, ஆதித்யா ஆதித்யா அம்மாச்சி.
அது தெரியும்.
ஆ சுத்திடும் சுத்திடும்.
சங்க சங்கத்தில் ஒரு பொங்கல் ஸ்கூல் சங்கம்.
சரி, கவனம் கவனம் நோக்கு பிள்ளைக்கு பிள்ளைக்கு நோக்கு.
அது அது ஆ மற்ற பக்கம் மற்ற பக்கம் மற்ற பக்கம். ஓகே, இன்னும் சார்ஜ் கொடுக்கலாம் கொடுக்கலாம். அடிச்சு கொட்டுன்னு இல்லை.
எல்லாம் கொடுப்போமா அடிக்கிறது
உடையட்டும்.
அவ விளங்காது கதைக்கு கதைக்காரு. இப்ப அது பேர் சொன்னாலும் விளங்கி இருக்காது.
அது கைத்துல மட்டும் தொங்க போகணும், மற்றதுக்கெல்லாம்
எந்த எந்த கிளாஸ் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிள்ளைகளோ? நீங்க ச- இது ஜிம்முக்கு அனுப்பி இருக்கிறீங்களா?
ஆடியா ஆடியா, திரும்ப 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 திரும்ப, ஆடு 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 ஆடு. காணு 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 காணுங்க.
இந்த வாரம் சிங்கன் வாரம்.
யார் அடுத்தா? கீழே
இதான்
ஆதியா இழுத்து கொண்டு வருது. ஆதியா நீ
அப்படியே ரவுமா ரவுமா வாங்க நேரம் விடுங்க, அடிக்கணும்.
கீழே நான் முன்னூத்தி இருக்கிறேன்.
எப்படி சுத்தி விட்டாலும் அவன் நிதானமா யோசிச்சு அடிக்கிறான். என்ன
ஒவ்வொரு முறையும் அவருக்கு பிரச்சனை.
போன முறை அவன் அடிச்சவன்.
இல்ல, அவர் அழுகுறார் கீழே விழுந்து. ஆத்தி ஆத்தி சின்னவர் அவர் ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்தாலும் தலை கழுத்து அவரால தாங்க இயலாது.
ஆ
அவன் தான் அடிக்கல.
சிங்கர் சரியா தான் சொன்னீங்க. சிங்கர் சொன்னா சரியா தான் சொன்னீங்க.
ஏன் இதே ஒரு இறக்கி
ஏன் இருக்கு, அதை எடுத்துடுங்க குயிக்கா.
இல்லாட்டி ஏன் வந்து எடுக்கட்டும்.
அண்ணே
இப்படி வந்து எடுத்துக்கொண்டா அதில் போட்டும்.
இல்ல இல்ல, அவன் அவன் அப்படி வந்தா சரி, அப்படி போலாம். ஓ ஓ எடுத்து முடிஞ்ச
அண்ணா குயிக்கா, ஏன் இருக்கா, குயிக்கா எடுத்து விடுங்க.
ஆக பெரிய கரண்டி தேவையில்லை.
தயார் பண்றதுக்கு இடையில நாங்கள் இந்த பரிசுகளை வழங்கி விடுவோம். ஏன்னா நாங்கள் சிலது ஆக்கள் குறைவண்டபடியாக சில பிரிவுகள் கூடுதலாக பிரிக்க போ பிரிக்க வேண்டி வந்துடுது. தஞ்சவின் பரிசுகள் பத்தாம் வந்தால் நாங்கள் உங்களுக்கு அடுத்த கிழமை வேண்டி தருவோம். இப்போ இருக்கிறத எல்லாரும் இதென்ன நாங்கள் சின்ன பிள்ளைகள் நேர்த்து போகிறோம் என்ற பெரிய ஆக்களுக்கு அதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா நாங்கள் இந்த முறை ஓவியத்துக்கு வண்ணம் தீட்டுதல், அந்த வண்ணம் தீட்டுதல் இந்த முறை நாங்கள் செய்து நாங்கள் இந்த அங்கால கோலம் போடுறது இருக்கே சின்ன பிள்ளைகள் சும்மா இருக்கணுமான்ட்டு செய்து நாங்கள் அது ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தவன். அதை நாங்கள் ரெண்டு வயசு பிரிவாக பிரிச்சிருக்கிறோம். அந்த எட்டு வயசுக்கு உட்பட்டவை ஒன்று, எட்டு வயசுக்கு மேற்பட்டவை ஒன்று. அப்போ ஒவ்வொரு பரிசு கொடுக்குறோம். அந்த எட்டு வயசுக்கு உட்பட்டவர்களில் குரிய பரிசில வழங்குறதுக்கு ஆதித்யா வாங்க.
யா எட்டு வயசுக்கு மேற்பட்ட பிரிவுகள் வந்துட்டுதல்ல அந்த பரிசை பெறுகிறார். ஆதித்யா வாங்க, நீங்களும் கொடுத்துருக்கோம். ஜஸ்விதா, கவனம் கவனம் பயர். அந்த கோலம் ஒரு ஆள் கீறினவா, அது அவ ஒரு ஆளுக்கு தான் நாங்கள் அவாவுக்கு பரிசு கொடுக்க வேணும் கட்டாயம். நாங்கள் அவாக்குரிய பரிசை நாங்கள் அடுத்த கிழமை கண்டிப்பாக கொடுக்குறோம். அந்த பரிசை பெறா வெண்ணிலா, வெண்ணிலாவா வெண்ணிலா தானே அவட பேர் இல்லை, வெண்ணிலாவா? வெனிலா, வெனிலா அந்த பேர் நெடுக எனக்கு குழம்புறது, மன்னிச்சு கொள்ளுங்க. வெனிலா அவாக்கு நாங்கள் அடுத்த கிழமை பிள்ளைக்கு பரிசு தாரோம். சரியா? விளங்கல? ஓம் ஓம் ஓம். யா அடுத்தது என்னண்டா எங்களுக்கு சில போட்டிகள்ல இருக்கவும் வந்துட்டுது. யா அடுத்தது வெண்ணிலா நில்லுங்கோ நில்லுங்கோ. பரிசு கொடுக்கறதுக்கு நிரோசாந்த் எங்க போட்டாரா? வேறு என்ன நிலமாக்க நிலவன் வா வா. ஏனண்டா உரியடித்தல் போட்டியில அவாக்கு தான் பரிசு. அப்ப நாங்கள் அந்த பரிசை அவ பெற்றுக் கொள்றோம். ஒரு யா
எங்க தெரியல,
அடுத்தது கோல போட்டி.
எங்க இருக்க கோபுரங்கண்ணா?
கோல போட்டியில இரண்டாம் இடத்தை ரெண்டு பேர் பெறினோம். ஐம்பதுக்கு முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு புள்ளிகள் பெற்று. இங்க நிலவன் வாங்க, நீங்க வருஷம் கொடுத்துருக்கோங்க, அது போட்டார் இருக்கட்டும். ஒன்று வந்து சுருதிகா, இன்னொன்று வந்து லதிகா. இது ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்தை பெறினோம்.
நம்பரை சொல்லுங்க, நம்பர்.
நம்பர் வந்து மூன்றும் நாலும் ரெண்டையும் கொடுங்க. இது ஆளா கூடு. யா முதலாம் இடத்தை பெறா அபர்ணா, இரண்டாம் நம்பரா இரண்டாம் இலக்கம். நில்லுங்க, கொடுத்துட்டு போங்க. நிலவன் நீங்க போங்க, நீங்க நில்லுங்க, அவ சேர்ந்து ஒரு ஓட்டு எடுப்போம். முதலாம் இடத்தை அபர்ணா. ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கொண்டு இருக்குது, மகிழ்ச்சி. ஏண்டா ஒரு கால் சுருதி வந்தவன் நினைக்கிறேன், ஒரு கால் அதிகம் வந்தவன், இப்ப அபர்ணா வந்திருக்கிறா. முன்னேற்றம் அப்படித்தான் இருக்கணும். ஒரே ஆக்களுக்கு நடுவே போகக்கூடாது, மாறி மாறி போகணும். வாழ்த்துகள். இதுல குறிப்பா கோ இந்த கோல போட்டியில போட்டியிட்ட நவீனா மேகாக்கும் உங்களோட சிறந்த பாராட்டுகள். என்ன நீங்கள் நீங்களும் தரமா கீறி இருக்கிறீர்கள். மூன்று பேருக்கு தான் பெருசண்டபடியா மூன்று பேருக்கு போகுது. யா.
இங்கே வாங்க. லதிகா, நவீனா, அபர்ணா, ஸ்ருதி எல்லாரும் இங்கே பக்கம் வாங்க. எல்லாரும் வாங்க. மற்றவங்க தெரியும் உங்களுக்கு பிள்ளைகள் யார் திருடுனீங்களா? வாங்க வாங்க.
அந்த இன்சூ அது கொஞ்சம் ப்ளூ ஆயிட்டு. எது நம்பர்? எங்க இருந்து நம்பர்?
இல்ல இல்ல இல்ல.
என்ன இது மேல
ஆ சரி, ஓகே.
வணக்கம்.
வணக்கம். சரியா? ஓகே. இப்ப பொங்கல், இன்று பொங்கலாம் படிங்க.
சின்ன பொங்கலிட்டு பொங்கலாம், புழுது பாட்டு பொங்கலாம், இன்று வீட்டு பொங்கலாம், இந்த வீட்டு பொங்கலாம்.
பொங்கல் பொங்கலாம் புதிய பானை எங்கும் வீட்டு பொங்கலாம் எங்கும் ஒரே கைதட்டி விடுங்க. இப்ப வினோதோட போட்டி என்று சொல்லித்தான் நீங்க சொல்லி இருக்குது. பிள்ளைகள் வந்திருக்கினம். இவ வந்து யா ஓகே, இவ வந்து தமிழ் இளவரசி. கைதட்டி விடுங்க இருக்கா.
பத்து பத்து எட்டு பத்து அப்பம், வாத்தி எட்டு அப்பம், அம்மா சுத்து அப்பம், சுத்தி விட்டு அப்பு, எட்டு எட்டு அப், எட்டு எட்டு அப்பு, எட்டு எட்டு.
நீங்க நீங்க என்ன செய்யணும்னா மார்க்ஸ் போடணும் இவைகளுக்கு. ஓகே, இவர் வந்து பாரதியாருக்கு வந்திருக்கிறார். பாரதியார் பாட்டு படிக்க போறார் உங்களுக்கு. படிங்க ஐயா வடிவா.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீறி வானலிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்ச இல்லை அச்சமென்பதில்லையே.
அச்சம் அச்சம் என்பதில் ஐ. அடுத்தது இவ வந்து நாட்டிய பேரொளி. ஆ சரி, ஓகே. நீங்க படிச்சு காட்டுங்க. சின்ன சின்ன தம்பி படிச்சு காட்டுங்க.
சின்ன தம்பி சின்ன தம்பி நெத்தறியோ நெத்தறியோ, மணி அடிக்கிறது மணி அடிக்கிறது, உளமேகோ உளமேகோ.
நன்றி நன்றி.
நன்றி.
இவர் வந்து எங்களுடைய தமிழ் அப்பா, தமிழ் அப்பா.
நன்றி.
வா, கிட்ட வா. சரி, அந்த அப்பா கொஞ்சம் வயசு போனது பிறகு குழப்படியோ தெரியாத அங்க இருக்கு. சரி, இல்ல அம்மா கிட்ட வாங்க. எல்லாரும் எல்லாருமா சேர்ந்து ஒரு சின்ன தம்பி இவைகளுக்கு மார்க்ஸ் போட்டு பரிசு கொடுப்பீனம்மா. சரி, சின்ன தம்பி பாடுங்க செல்லம்.
சின்ன தம்பி, சின்ன தம்பி, நெத்தறியோ நெத்தறியோ, மணி அடிக்கிறதே மணி அடிக்கிறதே, மங்கா அருமங்கா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹாய்.
நன்றி வணக்கம் சொல்லுங்க.
எல்லாரும் ஒருக்கா பேரையும் சொல்லி விடுங்க.
நன்றி
புதாக்களும் இருக்கிறீங்க.
ஓகே, ஆ நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
பாத்தீங்களா, உங்களோட பேரை சொல்லுங்கம்மா.
பைரா தமிழ்.
தமிழ். ஆ உங்களோட பேரை சொல்லுங்க.
தமிழ். தியான்.
தியான். உங்களோட பேரை சொல்லுங்கம்மா.
பைரா.
வைரா. ஐயாச்சி உங்களோட பேர் என்ன? இந்த மைக் மைக் பிள்ளைக்கு மைக்.
ஆசிகன்.
ஆத்திகன். நன்றி. ஓடி வாங்க. இப்ப அவ்வை பாட்டி வாரா வினோதோட பட்டியில. அவ்வை பாட்டிக்கு கைதட்டி விடுங்க எல்லாரும்.
நான் தான் ஔவையார். நான் ஆத்திசூடியும் கொன்றை வேந்தன் எழுதினான். அறம் செய்ய விரும்பு ஆறு வரிசினம் இயல் இயல் விதை கரவேல்.
கெட்டிக்கார் எல்லாரும் சத்தமா பாடினீர்கள்.
போங்க
அடுத்த நிகழ்வு
அடுத்த நிகழ்வு ஒரு
வாங்க, நீங்களே அறிவிங்க.
போங்க போங்க.
இப்ப இல்லையா?
இல்லையா நீங்கள் அங்க போங்க.
நாங்க முடிய விட்டு சொல்லுறோமா?
ஆ சரி, ஒரு கபிள் நீங்கள் அம்மா கிட்ட போங்க.
ஐயோ ஐயோ, ஆயிரம் பொற்காசுகளா? ஒன்று காசா ரெண்டு காசா? சொக்கா சொக்கா.
அழைத்தது நீரா?
ஆம். பிரிக்க முடியாது என்னவோ?
தமிழும் சுவையும் எதுகையும் மோனையும் வறுமையும் புலமையும்
பிரியக்கூடாதது சேர்ந்து இருப்பது சேராத இருப்பது சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது
அறிவும் பணமும் பெண்ணிதன் ரகசியம் உண்மையின் தத்துவம் பசியும் பஞ்சமும் அழகும் கலையும் இயலிசை நாடகம் நடிப்பும் பாட்டும் நாரதன் வாணி முருகன் அகத்தியன் விஜயன் நீ நான்.
கிளையில் சிறந்தது நாடகம் என்பது பாட்டுக்கு வீணைக்கு அழகுக்கு சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு ஐயா ஆள விடு, எனக்கு இவ்வளவுதான் தெரியும்.
நீர் புலவர்.
இல்லை இல்லை, நீர்தான் புலவர்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து திருவிளையாடல்ல நடிகர் திலகம் ஐயாவும் அஹ், நகைச்சுவை மன்னன் அஹ், நாகேஷ் ஐயாவுமாக இது உலக புகழ் பெற்றது திருவிளையாடல் படத்து. அதை இவ ரெண்டு பேரும் ஒரு கு- ஒரு நாள் வந்துதான் பழகுனவங்க, கேட்டவங்க, செய்து காட்டினவங்க. எங்க உங்களை பலத்த கரகோஷம்
ஒரு பாடம் ஒன்று எடுத்தது கவி இன்பம். வகுப்பில் கவிதை என்றா என்னண்டா, அப்போ கவிதை என்றா என்னன்னு தெரியாத அவைக்கு. சினிமா பாட்டெல்லாம் ஒரு கவிதை தான், அதுக்கு மியூசிக் அடிச்சோன்னா ஒரு பாட்டை வருது, அதுகள் கேட்கணும், அது யூடியூப்ல எல்லாம் வச்சிருக்கணும், அது இல்லாமல் ஒரு கவிதை தான். அப்போ கவிதையை எழுதுறது எப்படி அப்படி எப்படின்னு எல்லாம் கதைச்சு அவை இந்த வகுப்பில் ஒரு கவிதை எழுதினாங்க. பிள்ளைகளை பற்றி தான் எழுதியிருக்கிறோம், அப்பா அம்மா கோவிக்க வேண்டாம். வகுப்பின் பேரோ ஏழாம் வகுப்பு, எண்ணிக்கையோ அஞ்சு, ஆசிரியருடன் சேர்த்து ஏழு. வகுப்புக்கு வரும் எண்ணிக்கையோ மூன்று, மூன்றரை, ரெண்டு, ரெண்டரை. அரை என்றால் அரைவாசியில் வீட்டை போவார்கள். எங்கள் வகுப்பில் இரண்டு சிட்டி பாய்ஸும் மூன்று ரவுடி பேபிஸும் இருக்கிறார்கள். சாரி, நாலு ரவுடி பேபிஸ் தாரிணி டீச்சரோட சேர்த்து. ஐயந்தனுக்கு ஒரு வேண்டுகோள், மணிக்கூடு இல்லாத வகுப்பொன்று வேண்டும். புத்தகத்தை பார்க்குதலோ இல்லையோ மணிக்கூட்டை அடிக்கடி பார்க்குதல். ஒரு கண்ணாடி வைத்தால் சுருதி அதிகம் சந்தோஷப்படுவார். காதோரமாக இருக்கும் மயிரை சுருட்டி சுருட்டி படிக்கும் எங்கள் சுருதி, அதை அருகில் இருந்து நேராக்கும் நீருஜா. அடி போடி குரங்கு சும்மா இரு என்று சொல்லும் சுருதி, ஐயோ குரங்கு குரங்கு என்று சொல்லுதென்று சொல்லும் நீரோ. ஐயோ ஐயோ, அரை மணித்தியாலம் வாசித்து அரை மணித்தியாலம் விளங்கப்படுத்தி கேள்வியை கேட்டால் வெறும் காது தான் வருது. அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தால் எங்கள் வகுப்பில் ரெண்டு பேர் இருக்கிறார், ஒன்று ரோஹித், ஒன்று அன்ரியா. ஐயோ ஐயோ, தெரிந்தோ தெரியாமலோ நான் ஏதும் பிழைவட்டால் அடிபட்ட நாய்கள் போல வவ் வந்து குறைக்குங்கள், சாரி சிரிக்குங்கள். நம்ம ஹீரோ கீதன் அரை மணி நேரம் சிரிப்பார். ஐயோ ஐயோ, உங்கள் பிள்ளைகளும் கடவுள் போல, கடவுள் தூணிலும் இருப்பர் துரும்பிலும் இருப்பர். உங்கள் பிள்ளைகள் ஜன்னலிலும் இருக்கும் கதவிலும் தூங்குங்கள், மேசையில காலை வைக்குங்கள், கதிரையில கையை வைக்குங்கள். இதுல நம்ம ஹீரோ கீதன் முதலிடம்.
ஐயோ மாஸ்டர், கீதனை ஹீரோன்னு சொல்லாதேங்கோ, அவர் சரியான வில்லன் மாஸ்டர். சொல்றது நான் இல்லை, சுருதியும் நீராவும் தான். நன்றி, வணக்கம்.
நன்றி. அஹ், சரி.
உச்சி மீது வானில் இன்று வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
துச்சி மீது வ- துச்சி மீது துச்சகத்தில் வீழுகின்ற உள்ளோரெல்லாம்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லையே. இச்சை கொண்டு பொருள் எல்லாம் இழந்தொழித்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. நன்றி, வணக்கம்.
பிள்ளைகளும் கொஞ்சம் ஒவ்வொரு கை போடட்டும்.
பரவாயில்ல, பரவாயில்ல. Yeah, okay.
ஆ, தண்ணி எடுத்துட்டா.
சரி, ஓகே, வாங்க வாங்க,
போன சேருது இல்லையா?
அம்மா அம்மா அம்மா, ஓடி வாங்க, சொல்லுங்க, அரிசி போடணுமா?